ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் superstarrajinikanth நடித்த கூலி திரைப்படம் 25வது நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க தியேட்டருக்காரங்க. சன் பிக்சர்ஸ் வந்து அபிஷியலாவே வந்து பிளாக் பஸ்டர் 25th டே அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இத்தனைக்கு எஸ்கே நடித்த மதராசி மற்றும் காந்தி கண்ணாடி படங்களுக்கு நடுவே 155 அரங்கு நிறைந்த காட்சிகளா கூலி ஓடிட்டு இருக்கு. சன் பிக்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றின்னு அறிவிச்சிட்டாங்க. இதனுடைய கூலி படத்திற்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்தவையெல்லாம் வந்து இப்ப படத்துல லாஜிக் இல்ல அப்படின்னு சொன்ன பெய்ட் ரிவ்யூஸ் யூடியூபர்ஸ் மதராசியை வந்து ஆகா ஓகோன்னு சொல்றாங்க. படமே ஆவரேஜ் படம் தான், இருந்தாலும் ஏஆர் முருகதாஸ் கம்பேக் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. டேய், என்னங்கடா உங்க பித்தலாட்டம்? ஆ? நீங்க யாருன்னு பார்த்தோம்னா விஜய் வந்து உரம் போட்டு வளர்க்குற கோல்டு காயின்ஸ் தான். அதாவது பெய்டு யூடியூபர்ஸ் வந்து என்னதான் வந்து துதிப்பாடினாலும் படம் நல்லா இருந்தா மக்கள் பார்க்க போறாங்க, நல்லா இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த கூலி படத்துக்கு மட்டும் இவ்வளவு நெகட்டிவ் ரிவ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆ? எல்லா படத்துக்கும் அந்த மாதிரி சொல்லிட வேண்டியதானே பொதுவா. கூலி படத்துக்கு மட்டும் இவ்வளவு நெகட்டிவ் ரிவ்யூஸ். மதராசி படம் பார்த்தீங்கன்னா எல்லாம் டம்மு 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 டம்முன்னு சுட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த படம் ஆகா ஓகன்றாங்க. ஆ? என்னங்கடா உங்க இது ரிவ்யூஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. மகிழ்ச்சி.